திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவதே எனது முதன்மை லட்சியம். அந்த கட்சி இருக்கவே கூடாது, தமிழ்நாட்டுக்கு பேராபத்து, எனது கனவே திமுக இல்லாத ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும், அவர்கள்தான் என் முதன்மை எதிரி அப்படின்லாம் பேசிட்டு வந்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமா விஜய் தான் என் முதல் எதிரி, விஜயை இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், விஜயை அரசியலிருந்து விரட்ட வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோட செயல்படுறாரோ அப்படின்னு எல்லாரையுமே யோசிக்க வைக்குது. அவரோட நடவடிக்கைகள் எல்லாமே இன்னைக்கு விஜய்க்கு எதிராக தான் இருக்கு. தொடர்ச்சியாக விஜயை ஆதரித்து வந்த சீமான் எதற்காக விஜயை கடுமையாக எதிர்க்கிறார் அப்படின்ற கேள்வியும் பொதுமக்கள் மத்தியில் நிலவி வருகிறது. மாற்றம் மாற்றம் என்று பேசி வந்த சீமான் தற்போது பொதுமக்களுக்கு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்டில் ஒரு மாபெரும் மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும், திராவிட கட்சிகளை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதிலையும் குறிப்பாக திமுகவை ஒழிக்க வேண்டும், அதுதான் எனது லட்சியம் அப்படின்லாம் பேசிட்டு வந்தாரு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான். ஆரம்ப கட்ட காலத்துல விஜய் அவ்வளவு தூரம் ஆதரிச்சு வந்த சீமான் திடீர்னு ஐயா ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் கடுமையா எதிர்க்க தொடங்கிட்டாரு. எதற்காக ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா விஜய் வந்து இவ்வளவு தூரம் தாக்கப்படுகிறார் அப்படின்ற கேள்வியை எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதற்கு இவர் கடுமையா மறுத்தாரு. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்களா ஒரு கட்டுக்கதையை ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். எப்படி வந்து நெருப்பு இல்லாம புகைச்சல் ஏற்படாதோ அது போல விஷயங்கள் இல்லாம யாரும் எந்த விதமான ரூமர்ஸையும் ஸ்ப்ரெட் பண்ண மாட்டாங்க. இவர் ஸ்டாலினை போய் சந்திச்சாரு. காரணம் வந்து ஒரு சப்ப காரணம் சொன்னாரு. மூக்கா முத்து இறந்தாரு, அவரோட துக்கத்தை அனுசரிக்க தான் நான் போனேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த துக்கத்தை அனுசரிக்கணும் அப்படின்னா அவர் மூக்கா முத்து வீட்டுக்கு போயிருக்கணும். ஆனா ஸ்டாலினை போய் சந்திச்சாரு. அப்படி ஒருவேளை அது உண்மையாக இருந்தாலும் அதுல யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா போயிட்டு வந்த நாள்ல இருந்து இன்று வரை அவர் திமுக ஒரு இடத்துல கூட திட்டல. ஆனா ஒவ்வொரு முறையும் அவரும் சரி, அவங்கள் சார்ந்து இயங்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் ரெண்டு பேருமே விஜயை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாங்க. இதுல கருத்துக்கள் வச்சாலும் பரவாயில்ல, நாகரிகமான விமர்சனம் வச்சாலும் பரவாயில்ல, ரொம்ப கீழ்த்தரமா கேவலமா முகம் சுளிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப கேவலமான கருத்துக்களை வச்சுட்டு இருக்காங்க. இதுல அண்ணன் சீமான் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில தான் இது வேறவாய் அது நாரவாய் அப்படின்ற அளவுக்கு மக்களை யோசிக்க வச்சிருக்கு. என்ன சொல்றாருன்னா, விஜய் தான் ஏ ஒன்னு, சிபிஐ ஆபீசர்ஸ் எல்லாருமே விஜய் ஏ ஒன்னா முதல் குற்றவாளியை அதுல சேர்க்கணும் எஃப்ஐஆர்ல, ஏன் சேர்க்கல அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. உடனே பத்திரிகையாளர்கள் எல்லாருமே கேட்கறாங்க, சார் விஜய் ஏ ஒன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க, அந்த விபத்து நடந்தது காவல்துறை வந்து அங்க வந்து சரியா பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாரு. உடனே என்ன சொல்றாரு, அதை நீங்க முடிவு பண்ணாதீங்க, காவல்துறை தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதே தானே நாங்களும் உங்கள்கிட்ட கேட்கிறோம், விஜய் ஏ ஒன்னா ஏ டூ நீங்க முடிவு பண்ணாதீங்க, நீங்க உங்க கட்சி வேலைகளை மட்டும் பாருங்க, நீங்க ஒன்னும் சிபிஐ ஆபீசர் கிடையாதுல. நீங்க நினைச்சிட்டீங்க போல எப்ப பார்த்தாலும் வந்து நம்ம வீரன் தீரன் சூரன் பேசுறதுனால நம்ம ஒரு புலனாய்வு புலி அப்படின்னு நினைச்சிட்டீங்க போல. இப்ப அண்ணன் என்ன சொல்றாரு அந்த பேட்டியில, அதுல ஆதவ் அர்ஜுனாவோட பேரும் விஜய் பேரும் இல்ல, அதை நீக்கிட்டாங்க எஃப்ஐஆர்ல, புசியானந்த் பேரும் நிர்மல்குமார் பேரும் தான் இருக்கு. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, விஜயையும் ஆதவ் அர்ஜுனாவையும் மிரட்டி கூட்டணிக்கு வர வைக்கிறதுக்கு தான் அவங்க வேலை செய்யறாங்க. பாஜக எப்படி ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்குள்ள விஜயை கொண்டு வரதுக்கு இந்த வேலையை செய்யறாங்களாம். அப்போ இந்த எஃப்ஐஆர்ல வந்து விஜயோட பேரும் ஆதவ் பேரும் இல்லாததுதான் அவங்க கூட்டணிக்கு மிரட்டி கொண்டு வர போறாங்க, இதுல பிஜேபி தலையீடு இருக்கு அப்படின்னு அடிச்சு சொல்றாரு அண்ணன். இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம், அண்ணன் சீமான் அவர்களிடத்திலையும் சரி, நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இடத்துலையும் சரி, மிக புரட்சிகரமான ஒரு வழக்குல நீங்க சிக்கியிருந்தீங்க இல்லையா, ஒரு நடிகை வழக்குல. அந்த வழக்குல தமிழ்நாடு அரசு உங்களை தேடி தேடி உங்க வீட்டுக்கு வந்துச்சு. வீட்டுக்கு வந்தபோது சம்மன் ஒட்டப்பட்டு அந்த சம்மனை கிழிச்சு நார் நாரா கிழிச்சாங்க. அந்த கிழிச்சது யாரு? உங்களுடைய பாதுகாவலர். அந்த பாதுகாவலரை அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. அப்படி அடிச்சு இழுத்துட்டு போகும்போது நீங்க என்ன சொன்னீங்க? நான் வந்து தர்மபுரியில இருக்கேன், என்னால இப்ப வர முடியாது, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா சம்மனை கிழிச்சிட்டு உங்க பாதுகாவலரை தூக்கிட்டு போயிட்டு ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, சிறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஓடோடி வந்தீங்களே வேவேமா, எதுக்கு வந்தீங்க நீங்க? பயந்து ஓடி வந்தீங்களா? சரி, அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் தடை செய்யப்பட்டது. சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க? இப்போதைக்கு சீமானை விசாரிக்க தடை இந்த வழக்குல அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த வழக்கை வந்து நாங்க டிஸ்மிஸ் பண்றோம், இந்த வழக்கு இதோட முடிச்சு வைக்கப்படுது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு. அந்த வழக்கை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்ப பிஜேபி இன்வால்வ் ஆகலையானே? அப்ப பிஜேபி இன்வால்வ் ஆகி தான் உங்களை அந்த வழக்குல இருந்து காப்பாத்தி விட்டாங்களா? அப்ப நீங்க வந்து மறைமுக கூட்டணி வச்சிருக்கீங்களா? இப்படி உங்களை கேள்வி கேட்கலாமா? அந்த வழக்கை பத்தி எதுவுமே பேச மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது மட்டும் ரத்தம், அடுத்தவனுக்கு நடக்கும்போது தக்காளி சட்னியா? இது என்னன்னே நியாயம்? நீங்க சொல்றீங்க விஜய் வந்து ஓடி போய் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு. எப்படி நாற்பத்தொரு குடும்பங்களை சந்திக்காம வீட்டுக்குள்ள போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாராம்? அவர் தான் அந்த வீடியோல பேசும்போது சொல்றாரு, நான் என் அலுவலகத்துல இருப்பேன், இல்லை என் வீட்டுல இருப்பேன், தாராளமா வாங்கன்னு சொல்றாரு. உங்களை போல உங்க பாதுகாவலரை மாட்டி விட்டுட்டு கிருஷ்ணகிரியில ஓடி போய் ஒளியலையே. நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? நான்லாம் போக மாட்டேன், போக வேண்டிய தேவையில்லைன்னு தானே சொன்னீங்க. உங்க வழக்கறிஞரும் என்ன சொன்னாரு? சீமான்லாம் வரமாட்டாருன்னு சொன்னாரு. ஆனா உங்க பாதுகாவலரை போட்ட போடல ஓடி வந்தீங்கல்ல, யார் இதுல அச்சப்பட்டு ஓடி ஒளிஞ்சது? நீங்க எவ்வளவு விஷயங்கள் பேசுறீங்க. அந்த நாற்பத்தொரு குடும்பங்களோட துக்கத்துல இவர் அனுசரிக்கல, இவரெல்லாம் என்ன அரசியல் கட்சி தலைவர்னு கேட்டீங்க. உங்க கூடவே இருந்த பாதுகாவலர், உங்க தேர்தல் நேரத்திலும் சரி, முக்கியமான பொதுக்கூட்டம், மாநாடு எல்லா நேரத்திலும் இருந்த உங்க வலதுகரமா இருந்த வெற்றி நிலவன் அப்படின்ற ஒரு இருபத்தைந்து வயது இளைஞன் தன்னோட உயிரை மாய்த்து கொண்டான். அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். எதுக்கு தெரியுமா? ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்துக்காக. ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்துக்காக, கடன் பிரச்சனைக்காக அந்த பையனை வீடு தேடி வந்து யாரோ அசிங்கமா பேசிட்டாங்க அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அந்த பையன் தூக்கில தொங்கிட்டான். உங்க கூடவே இருந்தவன் அவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? எனக்கு யாருமே உதவி பண்ணல, ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்துக்காக. அந்த துக்கத்துல கூட பங்கெடுக்காம போய் பேட்டி கொடுத்துக்கிட்டு திருச்சியில கூட்டம் போட்டுக்கிட்டு நீங்க விஜயை திட்டிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவரா? உண்மையிலே சொல்றோம், நாம் தமிழர் கட்சி தத்துவத்தின் மேலையும் நாம் தமிழர் கட்சி மேலையும் சீமான் மேலையும் இவ்வளவு நாள் மரியாதை வச்சிருந்ததுக்கு வெட்கி தலை குனிய வேண்டிய நேரம் இது. எப்படி கேவலமா போயிட்டீங்கன்னு நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சீமானா இப்படி இருக்கிறாரு அப்படின்னு. கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் சீமானை உற்று கவனிக்கக்கூடிய ஒருத்தனை நான் சொல்றேன், இவ்வளவு நிதானம் இழந்து உங்களை பார்த்ததே இல்லை. திமுக கூட மோத நீங்க தயாரா இருந்தீங்க, அதிமுக கூட மோதிட்டு இருந்தீங்க, பாஜக கூட, காங்கிரஸ் கூட, எல்லாரும் கூட அதி தீவிரமா மோதின நீங்க. ஆனா ஒரு நடிகர்னு சொல்றீங்க விஜய், அவரை பத்தி இவ்வளவு நிதானம் இழந்து போற பக்கம் எல்லாம் என்னென்னத்தையும் உளறிட்டு இருக்கீங்க, மாத்தி மாத்தி பேசுறீங்க. இப்ப என்ன சொல்றீங்க? விஜயை ஏ ஒன்னா சேர்க்கணும், குற்றவாளியை சேர்க்கணும்னு சொல்றீங்கல்ல. கரூர் துயர சம்பவத்துல மக்களை போய் சந்திச்சுட்டு நீங்க என்ன பேசுறீங்கன்ற காணொலியை பார்ப்போமா? எவ்வளவு மாத்தி மாத்தி நீங்க பேசுறீங்க. விஜய் என்ன பண்ணுவாரு? அவரோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, அவர் மனநிலையில இருந்து யோசிச்சு பாருங்க. தம்பி பாவம் இல்லையா, அவருக்கு எவ்வளவு பெரிய சங்கடம். இப்படி எல்லாம் பேசிட்டு இப்ப எதற்காக உறுதியான முறையில கொள்கை, தத்துவம், கோட்பாடு இதனால எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்துருச்சு, முரண் வந்துருச்சு அப்படின்னா நீங்க போயிருவீங்க, பிரச்சனை இல்லையே. ஆனா எதுக்காக போற இடம்லாம் நீங்க விஜயை திட்டிட்டு இருக்கீங்க? அப்ப என்ன கைமாறிச்சு உங்ககிட்ட?
நான் தான் அன்னையிலேருந்து கேட்கிறேனே, உங்களுக்கு மந்த்லி சேலரி யாராவது போட்டு விடுறாங்களா? ஒவ்வொரு மாசம் நெருங்கும் போதுமே விஜயை கடுமையாக அட்டாக் பண்றீங்களே. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, கரெக்டாக அந்த சம்பளம் நெருங்கும் போது ஓனர் இந்த பக்கம் வந்தாருன்னா வேகமா வேலை பார்ப்பாங்க. ஏன்னா ஓனர் பார்க்கணும், சம்பளம் போடுவார், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவார் அப்படின்னு. கரெக்டாக முப்பதாம் தேதி நெருங்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாசமும் இந்த மாதிரி விஜயை கடுமையாக அட்டாக் பண்றீங்களே. நீங்க தினமும் அவரை திட்டுறீங்க, அது வேற விஷயம். ஆனா முப்பதாம் தேதி நெருங்கும் போது கடுமையா வேலை பார்க்குறீங்க. அதுவும் நீங்களும் சரி, சாட்டை துரைமுருகனும் சரி, அயராது உழைக்கிறீங்க, எப்படியாவது நம்ம முதலாளி நம்மளை பாத்திர மாட்டாரா அப்படின்னு. ஆனா ஒரே ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க, முப்பத்தாறு லட்சம் வாக்கு நீங்க வாங்கியிருக்கீங்க. அந்த முப்பத்தாறு லட்சம் வாக்குல இன்னைக்கு விஜய் கட்சியில இருக்கக்கூடிய எத்தனை பேர் உங்களுக்கு வாக்கு செலுத்தி இருப்பாங்க? அந்த வாக்கையெல்லாம் நம்ம தக்க வைக்கணுன்ற ஒரு அடிப்படை அறிவு கூட உங்ககிட்ட இல்லையே. அப்போ உங்க லட்சியம் என்ன, உங்க நோக்கம் என்ன? நீங்க சொல்றீங்க எனக்கு வந்து விஜய் வந்து நான் விமர்சனம் பண்ணுவேன், நான் பயப்படவே மாட்டேன்னு. நீங்க தைரியமானாலு நேர்மையானாலு அணில்கள்னு சொல்றீங்கல்ல, அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாத்தையுமே நீங்க அணில்கள்னு சொல்றீங்க. அவங்க திருப்பி உங்ககிட்ட அண்ணா என்ன கறி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டா நீங்க எங்க போய் முகத்தை வச்சுக்குவீங்க? அப்ப நீங்களும் நாகரிகமான அரசியலை பண்றீங்க, கேவலமான அரசியல் பண்றீங்க. நீங்க சரியான ஆண்மகன். ஆனா ஒன்னும் சொல்லுவீங்கல்ல, நான் வந்து இவரோட மகன், இவரோட பேரன், இவர் வழி வந்தவன், அது போல நீங்க சொல்லுங்க. விஜயை ஆதரிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, விஜய் கட்சி தொண்டர்களும் சரி, இல்லை விஜய் ரசிகர்களும் சரி, உங்களது வாக்கு எனக்கு தேவையில்லை அப்படின்னு தைரியமா சொல்லுங்க. திட்டவட்டமா மறுத்துருங்க, உங்க ஓட்டு எனக்கு வேணாண்டா அப்படின்னு சொல்லுங்க. சொல்லிட்டு நீங்க விஜயை கடுமையா தாக்கி பேசுங்க. மனசு குழம்பி குழம்பி பேசுவாரு, மைண்டு குழம்பி குழம்பி பேசுவாரு. காலையில விஜய் ஆதரிச்சு பேசுவாரு, மதியம் திட்டி பேசுவாரு, மதியம் ஆதரிச்சு பேசுவாரு, நைட்டு திட்டி பேசுவாரு. உங்க உங்க நோக்கம் தான் என்ன? நீங்க திருமாவளவன்ற ஒருத்தர் தொடர்ச்சியா எப்ப பார்த்தாலும் எங்க அண்ணன் அவரு, எங்க அண்ணன் அவரு, எங்க அண்ணனை நான் விமர்சனம் பண்ண மாட்டேன், என் உயிரான அண்ணன் அப்படிலாம் பேசுறீங்கல்ல. உங்களை ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு ஒவ்வொரு நாளும் சொல்றாரு. உங்க பேரை கூட அவர் சொல்ல மாட்டாரு. ஆர்எஸ்எஸ் கைகூலி கைகூலின்னு சொல்றாரு. அவரை எங்க அண்ணன் எங்க அண்ணன்றீங்க. உங்களை பத்தி இன்று வரை ஒரு வார்த்தை கூட திட்டி பேசினதில்லை விஜய். ஒரு இடத்துல கூட உங்கள் உங்க பேரை சொல்லி அநாகரிகமான முறையிலையோ எதுவுமே பேசினதில்லை. ஆனா அவர் ஏன் நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்க? அப்ப என்னன்னா, உங்க முதலாளி மந்த் அண்ட் மந்த் அண்ட் உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. அந்த ப்ராஜெக்டை நீங்க சக்சஸ்ஃபுல்லா நடத்தி முடிக்கிறீங்க. நான் தான் பல முறை சொல்றேன், ஏதோ வெளியில இருந்து பேசுறேன் பேசுறேன்னு நினைக்காதீங்க. நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருந்து வெளியில வந்த ஒரு நபர் தான் நான். இவ்வளவு பேசக்கூடிய நீங்க ஜெகதீச பாண்டியன் வெளியில போய் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இல்லை, உண்மையை வெளியில எடுத்து விடுறாரு. அதுக்கெல்லாம் மறுத்து பேசுங்க. நீங்க எங்கெங்க காசு வாங்குவீங்க, யார் யார் இடத்துல பேசுவீங்க, இளைஞர்களை எப்படி ஏமாத்துறீங்க, முதல்ல இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு பேர் சம்பாதிக்கிறதுக்காக எத்தனை பேரை நீங்க பலியாடாக்குறீங்க அப்படின்றத உடைச்சு பேசுறாரு. அதை பத்தி ஒரு விரிவான காணொலி போடுங்க. உங்க நோக்கம் என்ன? இப்ப விஜய் கட்சி அழிக்கிறதுக்கா நீங்க வந்திருக்கீங்க? திமுக அழிப்பேன், காங்கிரஸ் அழிப்பேன், காங்கிரஸ் எப்படி நம்ம இனத்தை கொன்று புதைச்சிச்சு, அந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ஆன்மாக்கள் என்ன இயக்குது அப்படின்னு சொன்னீங்க. அந்த ஆன்மாக்கள் சொல்லுச்சு அவங்க கிட்ட, விஜய் முழுசா நீங்க டார்கெட் பண்ணுங்க, திமுகவை விட்டுருங்கன்னு. எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு அரசியலை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியல. எழுதி வச்சுக்கோங்க, உங்களை விட விஜய் அதிகமான வாக்குகள் வாங்கி தள்ளி போயிட்டே இருப்பாரு.
எங்க வந்து நிக்குது பாருங்க நாம் தமிழர் அரசியல். நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒருத்தர் சொல்றாரு, உறுதியான முறையில நாங்க விஜயை தாண்டிடுவோம். விஜயை தாண்டறதுக்கு தான் பதினஞ்சு வருஷமா கத்திட்டு இருக்கீங்களா? விஜயை தாண்டறதுக்கு தான் உங்க அரசியல் நோக்கமா? எவ்வளவு கேவலமா உங்க அரசியல் போயிருச்சுன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. மக்கள் எல்லாருமே இப்ப என்ன தெரியுமா யோசிக்க ஆரம்பிச்சாங்க, எவன் வந்தாலும் மாற்றம்ன்ற ஒண்ணு சாத்தியமே இல்லை, எல்லாரும் கரப்ட் ஆயிடுறான் அப்படின்றத அண்ணன் சீமானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. போற இடமெல்லாம் நான் ஒரு பிச்சைக்காரன், நானே பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். எப்படி ஃபார்ச்சுனர் கார்ல உட்காந்துக்கிட்டு பத்து கோடி ரூபா வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு வீடு கட்டணும், எப்படி கட்டணும், மாளிகை மாதிரி கட்டணும் இப்படின்லாம் பேசக்கூடிய ஒருத்தர் தான் தெரு தெருவா பிச்சை எடுக்கிறேன்னு மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு. ஒரே ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உண்மையிலே உங்களுக்கு மிகப்பெரிய பலப்பரீட்சை. ஒருவேளை நீங்க சொல்வது போல விஜய் பேயடி வாங்குறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில், அவருக்கு வாக்கே விழுகல, அவர் டெபாசிட் இழக்கிறாரு, ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல, ஒரு தொகுதியில கூட ரெண்டு சதவீத ஓட்டு கூட வாங்கல. ஆனா அவருக்கு அது முதல் தேர்தல். உங்களுக்கு இது எத்தனாவது தேர்தல்? இந்த தேர்தலை நீங்க பதினஞ்சு பர்சன்ட்டை நீங்க தாண்டலைன்னா நீங்க வீட்டிலேயே உட்கார வேண்டியதான். உங்களுக்கு அரசியலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. உங்களை தூக்கி விஜய் சாப்பிட்டு போறான்ற வயித்தெரிச்சல்ல தான் இப்படி அநாகரிகமா பேசிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே இருக்கக்கூடிய எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டை காப்பாற்றணும்னு நினைச்சீங்கன்னா நாகரிகமான முறையில கருத்தை வச்சுக்கிட்டு திமுக அதிமுக பண்ணக்கூடிய ஊழலை வெளிச்சத்துக்களை பேசிட்டு நீங்க உங்க அரசியலை பண்ணுங்க. இல்ல நான் காலையில பல்லு விளக்குறதுல இருந்து தூங்குற வரைக்கும் நான் விஜயை தான் திட்டுவேன் அப்படின்னா எட்டு பர்சன்ட்ல இருந்து நாலு பர்சன்ட் போறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.